Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம், என்ன மாதிரியான ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய பன்னிரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய பதினோராவது மாதமான மாசியுடைய இருபத்தி எட்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை மாசி மகம் நட்சத்திரமானது வருது. மாசியில் வரக்கூடிய மக நட்சத்திரத்தை மாசி மகம் என்று அழைக்கப்படும். இந்த முக்கியமான நாளில் செல்வம் பெருக ஒரு முக்கியமான பூஜை ஒன்று செய்யணும். ஆக்சுவலி நம்மள நிறைய பேர் மாசி மகம் என்னங்கிறது தெரியாமல் இருக்கும். மாசி மகங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த நாளுங்க. இந்த மாசி மகம் வரக்கூடிய நாளன்னைக்கு எல்லா கோவில்கள்லையும் ஸ்பெசிஃபிக்காக சிவன் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படும். ஆக்சுவலி மக நட்சத்திரம் ஒவ்வொரு மாதத்தில் வந்தாலும் மாசி மாதத்தில் வருவது ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. ஸோ மாசி மகம் வரக்கூடிய நாளைய கிழமையில் இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ என்ன பரிகாரம் பண்ணும், தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த பரிகாரம் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பரிகாரம் பண்ணி பயனும் அடைய முடியும். சரி வாங்க, மாசி மக பரிகாரத்தை பற்றி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி நம்மளுடைய வழிபாட்டு முறைகளில் சில தமிழ் மாதங்கள் வழிபாட்டிற்கென ஒதுக்கப்பட்டிருக்கோ. அந்த வகையில் மாசி மாதமான இந்த தமிழ் மாதம் தெய்வ வழிபாட்டுக்கு பூஜைக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. ஆக்சுவலி மாசி மாதத்தில் வரக்கூடிய பல்வேறு விசேஷமான நாட்களில் ஒன்று தான் இந்த மக நட்சத்திரம். ஸோ மாசியில் வரக்கூடிய மகமும் முக்கியமான ஒரு வழிபாட்டுக்குரிய நாளாக கருதப்படுது. ஸோ மாசி மகங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெயினாக புனித நீராடுகளுக்கு சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுது. நாளைய மாசி மகமானது மாசி மாதத்தில் மக நட்சத்திரம் முழுசாக வரக்கூடிய நாள் தான். ஸோ இந்த வருடம் நாளை நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது மாறி வருது. நாளைக்கு மாசி மகம் இருக்குது, மறுநாள் தான் வந்து பௌர்ணமியானது வருது. ஆக்சுவலி எப்பயுமே ஒரே நாளில் பௌர்ணமி இணைந்து வரும். இந்த டைம் கொஞ்சம் மாறி வருது. இருந்தாலும் நாளை நாள் அற்புதமான நாளாக கருதப்படுது. இது பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒரு நாளாக வருது மாசி மகம் மட்டும் தனியாக. ஸோ இந்த நாளை மட்டும் தவற விடாமல் நாளை நாள் மிஸ் பண்ணாமல் நாம் பரிகாரம் வந்து செய்யணும்.
நாளைய நாளில் நம்ம வீட்டில் செல்வம் வளம் பெருக இந்த ஒரு சிறிய பரிகார முறையை செய்யணும். இது நீங்கள் செய்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ எதை செய்யணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடன் அடைந்து செல்வம் பெருக நாளை நாள் என்ன பரிகாரம் பண்ணணும்னா குங்குமப்பூ வைத்து ஒரு பரிகாரம் வந்து பண்ணணும். குங்குமப்பூங்கிறது காஸ்ட்லியான ஒரு பொருள் தான். இருந்தாலும் இதை நீங்கள் கொஞ்சமாக நாளை நாள் பயன்படுத்தி இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா உங்கள் தலையெழுத்து நிச்சயமாக மாறும். ஸோ செல்வம் பெருக குங்குமப்பூவை வைத்து என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி எல்லா நாட்களுமே நம்ம இறைவனை வழிபட்டாலும் கூட சில நாட்களில் ஒரு சில வழிபாடுகளும் பரிகாரங்களும் அதிக பலனை தருவதாக இருக்கும். அத்தகைய பலனை தரக்கூடிய நாள் தான் நாளைய மாசி மகம். ஸோ இந்த முக்கியமான நாள் அப்படிங்கிறதுனால இந்த பரிகாரத்தை நாளை நாளில் செய்வது அதிக பலனை நமக்கு பெற்றுத்தரும். அதாவது நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகமான பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிற அந்த குங்குமப்பூ பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையாக படக்கூடிய ஒரே ஒரு மெயின் பொருள் என்னென்னா குங்குமப்பூ தான். இதன் விலை சற்று கூடுதல் என்றாலும் இது ஆன்மீக ரீதியாக அதிக அளவு பயன்படுத்துறதுக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு பரிகார பொருளாக சொல்லப்படுது. அதனால் குங்குமப்பூவை கண்டிப்பாக இந்த பரிகாரத்துக்கு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் பயன்படுத்துங்க. குங்குமப்பூவை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் சரி சமையலுக்கும் சரி ரொம்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப உகந்ததாக இருக்கும். இது ஆன்மீகத்திலையும் அதிக முக்கியத்துவமானது பெறுகிறது. அதாவது குங்குமப்பூவிற்கு ஆன்மீக ரீதியாகவும் அதிக முக்கியத்துவமானது இருக்குது. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு குங்குமப்பூ கொஞ்சம் தேவைப்படுது. குங்குமப்பூவை வாங்கிக்குங்க. இந்த பரிகாரத்தை நாளைய மாசி மகம் அன்னைக்கு காலையிலேருந்து இரவு வரையும் டைம் இருக்குது. இந்த நேரத்துக்குள்ளே எப்பொழுது வேண்டுமானாலும் இப்போ நான் சொல்லக்கூடியதை செய்து கொள்ளுங்க. ஆக்சுவலி நாளை நாள் மாசி மகம் ஃபுல்லாக இருக்கிறதுனால எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ இந்த பரிகாரத்தை வந்து பண்ணலாம். இப்போ தான் பண்ணணும் அப்போ தான் பண்ணணும் அப்படிங்கிற டைமிங்லாம் வந்து எதுவும் கிடையாது. நாளை நாளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காலையிலேருந்து இரவு வரைக்குமே மாசி மகம் நட்சத்திரம் இருக்கிறதுனால இந்த பரிகாரத்தை எப்போ வேணாலும் செய்யலாம். இப்போ தான் செய்யணும் அப்போ தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. முதல்ல இந்த பரிகாரத்துக்கு ஒரு சிறிய கண்ணாடி பவுலை எடுத்துக்கொள்ளுங்க. சிறிய கண்ணாடி பவுலை எடுத்துக்கொள்ளுங்க. அது நிறைய சுத்தமான தண்ணீரை வந்து ஊற்றிக்குங்க. சுத்தமான தண்ணீரை ஊற்றி ஒரே ஒரு குங்குமப்பூவை அதில் போட்டு விடுங்க. அதிக குங்குமப்பூ கிடையாது, ஒரே ஒரு பீஸ் இருக்கக்கூடிய குங்குமப்பூவை அந்த தண்ணீரில் போட்டு விடுங்க. அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயார், குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம், இவங்க மூவரையும் நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த குங்குமப்பூ உள்ள பவுலை பூஜையில் வைத்து விடுங்க. அதாவது பவுலில் தண்ணீர் ஊற்றி அதில் ஒரே ஒரு குங்குமப்பூ போட்டதுக்கு பின்னாடி மகாலட்சுமி தாயார், குலதெய்வம், உங்கள் இஷ்ட தெய்வம் இவங்க மூவரையும் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த குங்குமப்பூ உள்ள பவுலை உங்கள் பூஜையில் வைத்து விடுங்க. ஸோ நாளை நாள் முழுக்கவே இது உங்கள் பூஜையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நாளை நாள் எப்போ வேணாலும் செய்யலாம், எப்போ செய்தாலும் பூஜையில் இருக்கிற மாதிரியே பார்த்துக்குங்க. மறுநாள் இப்போ வியாழக்கிழமை காலையில் இந்த பவுலில் இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து வீட்டை சுற்றி வெளியே தெளித்து விடுங்க. அந்த பூவை தண்ணீர் இல்லாமல் சுத்தமாக தொடத்து விட்டு பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்து விடுங்க. அவ்வளவுதாங்க. இதன் மூலம் வீட்டில் பணவரவு அதிகரிக்கும், கடன் தொல்லலாம் வந்து குறையும். இதுதான் நம்பிக்கையாக சொல்லப்படுது. இது ஆக்சுவலி மிக மிக எளிய பரிகாரம். ஆனால் இதன் பலன் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட நாளை நாள் செய்யுங்க. இந்த குங்குமப்பூவை நாம் ஏன் இந்த மாதிரி பயன்படுத்துகிறோன்னா, இந்த குங்குமப்பூக்கு சுக்கிர தோஷம், செவ்வாய் தோஷம் இதெல்லாம் வந்து நீக்கக்கூடிய சக்தியானது இருக்குது. அதனால தான் இந்த தோஷ நிவர்த்திக்காக இந்த பூவை நாளை நாள் பயன்படுத்துங்க என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த குங்குமப்பூவிற்கு பணம் இருக்கக்கூடிய தன்மையும் அதிகம் இருக்குது. அதனால தான் பீரோவில் வைங்கன்னு சொல்கிறேன். ஸோ சுக்கிரவசியம் ஏற்படுவதற்கு இந்த குங்குமப்பூ ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இத்தகைய சிறப்புமிக்க குங்குமப்பூவை வைத்து நாளைய மாசி மகம் புதன்கிழமை இந்த பரிகாரத்தை ஒரே ஒரு முறை செய்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தீர்ந்து பணவரவு ஏற்படுத்தி கொள்ளலாம். ஸோ இந்த பரிகார முறையில் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை பெறுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. ஸோ நம்பிக்கைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு கடன் தீரும், இந்த பரிகாரம் எனக்கு பலிக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டோட செய்யணும். அப்போ தான் பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும், இல்லைனா பரிகாரம் உங்களுக்கு பலிக்காது. ஸோ இந்த பரிகாரம் நாளை நாள் ஆண் பெண் யார் வேணாலும் செய்யலாம். இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. அதே போல் இந்த பரிகாரத்துக்கு விரதம் இருக்கணுங்கிறது எந்த அவசியமும் கிடையாது. விரதம் இல்லாமல் இந்த பரிகாரம் மட்டும் செய்துட்டு உங்களோட வேலைகளை வந்து நாளை நாள் மற்றபடி வந்து செய்யலாம். ஸோ விரதங்கள்ங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமிக்கு வேணால் இருக்கலாம். பௌர்ணமிக்கு எப்படி விரதம் இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மாசி மகமான நாளை நாளில் இந்த குங்குமப்பூ பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும்.
நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.